நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. அன்பார்ந்த சிவநெறிச் செல்வர்களே, தமிழ் விஸ்டம் டெய்லி வழங்கும் மாணிக்க வாசகரின் திருவாசகப் பயணத்தில் நாம் இப்போது அதன் பகுதி நான்குக்குள் அடியெடுத்து வைக்கிறோம். இதுவரை சிவபுராணம் தொடங்கி கீர்த்தி திருவகவல் மற்றும் போற்றித் திருவகவல் வரை நம் உள்ளத்தை உருக்கும் தெய்வீக அனுபவங்களை பெற்றோம். அந்த தொடரின் உச்சமாக இன்று நாம் சிவபெருமானின் வியாபகப் பெருமையையும் அண்டவியல் ரகசியங்களையும் வியந்து போற்றும் திருவண்டப் பகுதியின் அமுதத்தை பருக உள்ளோம். இந்த அகவல் அண்டப் பகுதியின் என்ற முதலடியைக் கொண்டு பெயர் பெற்றது. பழைய உரைப்படி திருவண்டப்பகுதி என்றால் அண்டங்கள் அனைத்திற்கும் மூலப்பகுதியாகிய சிவபுரத்தை குறிக்கும். அதுவே முக்தியாகிய வீடுடையது. எனவே இது திருவண்டப்பகுதி என வழங்கப்படுகிறது. மாணிக்க வாசகர் இந்த அகவலில் அணு முதல் அண்டம் வரை சிவனது வியாபகத்தையும் நுண்ணிய ஆற்றலையும் எட்டு பகுதிகளாக பிரித்துக் காட்டி வியக்கிறார். இந்த திருவண்டப் பகுதியானது சிவபெருமானின் தூல சூக்கும் நிலையை, மேக்ரோகாசம் மற்றும் மைக்ரோகாசம் தன்மையை மெய்ஞான காட்சியுடன் விளக்குகிறது. நாம் இந்த நான்காம் பகுதியில் அதன் முதல் ஆறு அடிகளின் மூலம் அந்த அண்டங்களின் பிரம்மாண்ட தரிசனத்தை அறிவோம். திருச்சிற்றம்பலம். பகுதி ஒன்று, திருவண்டப் பகுதியின் முதல் ஆறு அடிகள். பாடல் மற்றும் விளக்கம். சிவபெருமானது வியாபகப் பெருமையையும் வியாபக நுட்பத்தையும் பாராட்டியது. பாடல்: அண்டப்பகுதியின் உண்டை பிறக்கமளப்ப ருந்தன்மை வளப்பெருங்காட்சி ஒன்றனுக்கொன்று நின்றேழில் பகரின் நூற்றொரு கோடியின் மேற்பட விரிந்தன. துணனு புரையச் சிறிய வாகப் பெரியோன் தெரியின். உரை அடி ஒன்று முதல் ஆறு வரை. ஆராய்ந்து பார்க்குமிடத்து இந்த பேருலகின் பகுதிகளின் உருண்டை வடிவான விளக்கமும் அவற்றின் அளவிட முடியாத இயல்புகளும் அளப்பருந்தன்மை, பல்வகை வளம் பொருந்திய பெருமைமிக்க தோற்றங்களும் அவை ஒன்றிற்கொன்று மேலாக நின்ற எழுச்சியின் வேறுபாடுகளை கூறினால் அவை நூற்றொரு கோடிக்கும் அதிகமாக அளவில்லாமற் பரந்து விரிந்துள்ளன. அத்தகைய உலகுகளெல்லாம் வீட்டின் சிறு துளை வழியாக நுழையும் பகலவனின் கதிர்களிலே நெருக்கமாய்க் காணப்படும் தூசுத் துகள்களை பரமாணுக்களை போலச் சிறியனவென்று சொல்லும்படியாகத்தான் பேரண்டமாய் விளங்கும் முதல்வன் ஆவார். பகுதி இரண்டு, முதல் பாடல் விளக்கம். அண்டங்களின் அளவு, அண்டங்களின் பெருக்கமும் சிவபெருமானின் ஒப்புயர்வற்ற வியாபகமும். மாணிக்கவாசகரின் இந்த கவிதை இன்றைய நவீன விஞ்ஞானம் வியந்து பார்க்கும் பிரபஞ்சத்தின் எல்லையற்ற தன்மையை அன்றே பாடியுள்ள ஒரு வியத்தகு பார்வை.
இந்த அடிகளின் ஆழமான பொருள் இதோ. அண்டப்பகுதியின் உண்டை பிறக்கம். பிரபஞ்சம் ஒற்றைத்தன்மை வாய்ந்ததல்ல, அது பல பகுதிகளை அண்டப்பகுதியுடையது. இந்த பொருட்கள் கோள வடிவானவை உண்டை என்பதை சுட்டுகிறது. பிறக்கம் என்பது அவற்றின் உருவாக்கத்தையும் ஒளியையும் குறிக்கிறது. அளப்பருந்தன்மை வளப்பெருங்காட்சி. விண்மீன்களாக வானில் தெரியும் இந்த அண்டங்கள் அளவிடவே முடியாதவை. அளப்பருந்தன்மை. அவை ஒவ்வொன்றும் வளமும் அழகும் நிறைந்த பெரிய காட்சிகளாக வளப்பெருங்காட்சி விளங்குகின்றன. நூற்றொரு கோடியின் மேற்பட விரிந்தன. இந்த கோள உலகங்களின் எண்ணிக்கை நம்மால் கற்பனை கூட செய்ய முடியாத அளவுக்கு எண்ணற்ற கோடானு கோடி அண்டங்கள் உள்ளன என்பதை குறிக்கிறது. இதில் விரிந்தன் என்ற சொல் விரிவடையும் பிரபஞ்சம் என்ற நவீன கருத்தோடு ஒப்பிடத்தக்க ஒரு வியத்தகு பார்வையை அளிக்கிறது. இல்நுழை கதிரின் துன் அணுப்புறையச் சிறிய வாகப் பெரியோன். இவ்வளவு பெரிய கோடானுகோடி அண்டங்களும் நம் வீட்டின் சாளரம் வழியே நுழையும் சூரிய ஒளியில் நெருக்கமாய்க் காணப்படும் மிகச் சிறிய தூசுத் துகள்களைப் போலத்தான் இருக்கின்றன. அந்த தூசுத் துகள்களைப் போல் இந்த கோடி அண்டங்களைக் கொண்டிருப்பவர்தான் நமது சிவபெருமான். வியப்பு! அண்டங்கள் யாவும் கோள வடிவின என்றும் இத்தனை அண்டங்களும் சிவபெருமானின் திருமேனி முன் மிகச் சிறியவை என்பதை ஒப்பிடுவதன் மூலம் இறைவனின் வியாபகப் பெருமை அளவிட முடியாதது என்பதை மாணிக்கவாசகர் நமக்கு உணர்த்துகிறார். பகுதி மூன்று. திருவண்ட பகுதியின் அடுத்த ஆறு அடிகள். பாடல் மற்றும் விளக்கம். இறைவனின் முத்தொழிலாட்சியும் காலத்தின் தன்மையும். பாடல் அடி ஏழு முதல் பன்னிரண்டு வரை. வேதியன் தொகையொடு மாலவன் மிகுதியும் தோற்றமுன் சிறப்பும் ஈற்றொடு புணரிய மாப்பே ரூழியும் நீக்கமும் நிலையும் சூக்கமொடு தூலத்துச் சூறை மாறுதற்கு எரியது வழியிற் கொட்கப் பெயர்க்குங் குழகன் முழுவதும். உரை அடி ஏழு முதல் பன்னிரண்டு வரை. படைக்கும் கடவுளர்களாகிய பிரம்மாவின் கூட்டமும் காக்கும் கடவுளர்களாகிய திருமாலின் அதிகமான எண்ணிக்கையும் அவற்றின் தோன்றுதலும் நிலைத்து வளர்தலும் இறுதியாக ஓடுங்குதலும் நிகழ்தற்குரிய காலப்பகுதிகள் தன்னுள் அடங்கப்பெற்ற மிகப்பெரிய ஊழிக்காலங்களின் மாகா பிரளயம் தொடக்கமும் நிலைபேறும் முடிவும். மேலும் சிறு சுழற்காற்றுகளாகிய நுண்ணிய பகுதிகளையும் தன்னுள் கொண்ட வெளிப்படையான பெரிய சூறாவளியின் சூறை மாருதம் வீச்சுக்காற்று போலச் சுழலுமாறு அத்தனையையும் இயக்கி வைக்கின்ற இளைஞன் குழகன் ஆகவும் விளங்கும் முதல்வன். பகுதி நான்கு. அடுத்த பாடல்களின் விளக்கம். ஊழிச் சுழற்சியும் இறைவன் ஆட்சியும். சிவபெருமானின் நித்திய இளமையும் பிரபஞ்சத்தின் இயக்கமும். இந்த அடிகளில் பிரம்மா, விஷ்ணு போன்ற கடவுளர்கள் மற்றும் காலச் சுழற்சியின் மீது சிவபெருமான் கொண்டிருக்கும் அபார அதிகாரத்தை மாணிக்க வாசகர் விவரிக்கிறார்.
வேதியன் தொகையொடு மாலவன் மிகுதியும். பல அண்டங்கள் இருப்பதால் ஒவ்வொரு அண்டத்திலும் அவற்றை படைப்போர் வேதியன் பிரம்மா, காப்போர் மாலவன் விஷ்ணு என பல கடவுளர்கள் உள்ளனர். அவர்களுடைய கூட்டமும் எண்ணிக்கையும் மிகுதியாக இருக்கின்றன. மாப்பேரூழியும் நீக்கமும் நிலையும் உலகின் படைப்பு, காப்பு, அழிவு ஆகியவற்றைக் கடக்கும் பிரம்மா, விஷ்ணு போன்ற கடவுளர்களின் காலத்தை கடந்து உலகங்கள் யாவும் தோன்றி மறைகின்ற மாபெரும் ஊழி காலத்தின் மகா பிரளயம் சுழற்சியும் அதன் நிலையும் நீக்கமும் இறைவனால் நடத்தப்படுகிறது. சூக்கமொடு தூலத்துச் சூறை மாறுதற்கு கொட்கப் பெயர்க்குங் குழகன். இந்த ஊழிக் காலமானது ஒரு பெரிய சுழற்காற்று சூறை மாருதம் போலவும் அந்த கடவுளர்களின் காலங்கள் அந்த பெரிய புயலில் அடங்கிய சிறு சுழற்காற்று போலவும் கருதப்படுகின்றன. பெரிய சுழல்களையும் சிறிய சுழல்களையும் வீசும் பெரும் புயல் போல அனைத்தையும் சுழலச் செய்து இயக்குகின்றவர் சிவபெருமான். குழகன் முழுவதும் இத்தனையும் செய்தும் கூட சிவபெருமான் எப்போதும் ஒரு பக்குவமடையாத மென்மையான அழகை உடைய இளைஞனாகவே குழகன் இருக்கிறார். எல்லாம் தோன்றி முதிர்ந்து ஒடுங்கி அழிந்தாலும் தான் ஒருவன் மட்டும் எந்த மாற்றமும் இல்லாதவராக எப்போதும் இளைஞராகவே விளங்குகிறார் என்பது இதன் உட்கருத்து. பகுதி ஐந்து. திருவண்டப் பகுதியின் அமைப்புச் சிறப்பும் அடுத்த கட்டமும். அன்பர்களே, இப்போது நாம் இந்த திருவண்டப் பகுதியின் ஒட்டுமொத்த அமைப்பையும் மாணிக்கவாசகர் இந்த பாடலை எவ்வாறு பிரம்மாண்டமாக பிரித்துள்ளார் என்பதையும் சுருக்கமாக பார்க்கலாம். ஒரு முக்கிய குறிப்பு: இந்த திருவண்டப் பகுதி அகவல் முழுமையாக நூற்று நாற்பத்து ஏழு அடிகளைக் கொண்டது. பல நாம் இந்த பகுதி நான்கு ஆடியோவில் அதன் முதல் ஆறு வரிகளைப் பற்றிய விளக்கங்களை மட்டுமே இதுவரை கேட்டிருக்கிறோம். எனவே மீதமுள்ள பாடல்களின் அமைப்பையும் அதன் தொடர்ச்சியையும் இப்போது தெரிந்து கொள்வோம். முதல் இருபத்து எட்டு அடிகள் இயங்குவ நிற்பன சித்தும் சடமுமான எல்லாவற்றையும் இறைவன் நடத்தி கடந்திருத்தலை உணர்த்துவன. நாம் கேட்ட முதல் ஆறு வரிகளும் இந்த பகுதியில்தான் அடங்கும். விளக்கம்: அண்ட சராசரங்களில் இயங்குகின்ற சங்கமம் மற்றும் நிலையாக நிற்கின்ற தாவரம் எல்லா பொருட்களையும், அதாவது அறிவுள்ள மற்றும் அறிவற்ற எல்லாவற்றையும் அவற்றின் இயல்புப்படி இறைவன் தனது சக்தியால் நடத்தி கொண்டு அதையெல்லாம் கடந்த நிலையில்தான் எழுந்தருளியிருப்பதை உணர்த்தும் பகுதி இது. அன்பர்களே, திருவண்டப் பகுதியின் முதல் ஆறு வரிகளின் மூலம் நாம் அணுவின் நுட்பம் முதல் அண்டங்களின் பெருக்கம் வரை உணர்ந்தோம். இயங்குவன நிற்பன அனைத்தையும் இறைவன் கடந்து நிற்கிறார் என்ற பேருண்மையையும் கண்டோம். இந்த தெய்வீக அனுபவம் உங்களுக்கு மேலும் ஒரு புதிய ஆன்மீக புரிதலை அளித்திருக்கும் என்று நம்புகிறேன்.
அடுத்த பகுதி ஐந்து எல் திருவண்டப்பகுதியின் அடுத்த முக்கியமான அங்கமான இறைவனின் அருட்செயல்களை காணுமாறு பணிக்கின்ற காண்க நாற்பது பகுதியை தரிசிக்க இருக்கிறோம். தொடர்ந்து திருவாசக அமுதத்தை பருக எங்கள் தமிழ் விஸ்டம் டெய்லியுடன் இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு இனிய ஆன்மீக பயணத்தில் சந்திக்கும் வரை எல்லாம் வல்ல அந்த ஈசனின் அருள் நம் அனைவருக்கும் கிடைக்கட்டும். திருச்சிற்றம்பலம்.